ஹாய்ப்பா. இருக்கீங்களா ஐசி சிஸ்டர்? போயிட்டீங்களா? யார் இருக்கீங்க? யார் போனீங்க? இன்னைக்கு ஒரு நாள்ல என்னோட முகம்லாம் இன்ஜினுக்கு கறி அள்ளி கொட்டினா எப்படி ஆகுமோ அப்படி ஆயிடுச்சு. பயங்கர வெயில். நான் தான் வேண்டிக்கிட்டேன். ஹாய் எஸ்டிஆர். ப்ளீஸ் வரணும் பகவானே, மழை மட்டும் வந்துடக்கூடாது. கத்தாதடா தங்கம், ஏன்டா இப்படி பண்ற? இன்னைக்கு எப்படியாச்சும் ப்ளீஸ் மழை வராம. Why tension? இல்லை சிஸ்டர், நிறைய இருக்கு. ஒன்றா இருக்கு சொல்ல, நிறைய இருக்கு. தெரியல என்ன பண்றது எஸ்டிஆர், என்ன பண்றது? ஒரே வெறுப்பாக இருக்கிறது. ரொம்ப வெறுப்பா இருக்கிறத விட மயில்சாமி வணக்கம். என்ன சொல்றதுன்னு தெரியல. மற்றவங்களுக்கு சாதாரணமாக நடக்கக்கூடிய எந்த ஒரு ஒரு காரியமும் நமக்கு மட்டும் போராடி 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 தான் கிடைக்குது. ரொம்ப போராடணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் நம்ம சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கூட போராடணும். நான் சும்மா உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அதுக்காக ஐஸ்கிரீம் கூட வாங்கி சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அப்படி இல்லை. சீனா ப்ரோ இன்னைக்கு என்ன பார்த்தீங்க? ரிலாக்ஸ். எது என்னம்மா? ஓ ஓகே ஓகே, அனுப்புங்க அனுப்புங்க. என்னன்னா ஐஸை நான் சம்மந்தப்படுத்தி சொல்லலை. இப்போது நிறைய விஷயம் சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும், எனக்கு மட்டும் போராடி போராடி தான் கிடைக்கும். ஹாய் கிரைசி, சாப்பிட்டியா? கடவுள் கிட்ட விடுங்க, மனசு நிம்மதியாக இருங்க. ட்ரை பண்ணுறேன் ஸ்டியா, நானும் அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் அது நடக்க மாட்டேங்குதே, அதானே வேதனை. ஒவ்வொரு வாட்டியும் நான் அப்படி தான் என்னையே நான் வந்து சமாதானப்படுத்திக்கிறேன். என்னையே நான் வந்து பூஸ்டப் பண்ணிக்கிறேன். ஆனால் என்ன பண்ணாலும் திருப்பி என்னுடைய எனர்ஜி லெவல் வந்து நான் ஒரு 50, 70 இன்க்ரீஸ் பண்ணி வைப்பேன். பட் ஆனால் அது வந்து 50, 40 அப்படியே வந்து 20, 10க்கு வந்துடுது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஜீரோவே ஆயிடுறேன்.
சாப்பிட்டேன்ப்பா. மதியம் வந்து மீல்ஸ் சாப்பிட்டோம். சாம்பார் ரைஸ். நல்லா இருக்கேன் ராஜா. இப்போ நைட்டு வந்து சிக்கன் ரைஸ் வாங்கி வந்து சாப்பிட்டோம். சமைக்க டைமே இல்லை. <laughs> எப்பா கிரேசி. யார்ப்பா ஜோக்கர் என்னாச்சு? ஏதோ சொல்லாரு. மனித வாழ்க்கை. என்னங்க பண்றது சரி எஸ்டியா நமக்கு தெரிஞ்சாலும் அதை ஏத்துக்க முடியலையே. அப்படிதான் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் கேசவ். கொஞ்சம் நஞ்சம் போடல. என்னது எல்லாம் மேலே இருக்கும் பார்த்துக்கோ, மேலே இருக்கும் பார்த்துக்கோன்னா அப்போ கீழே இருக்க என்னடா பண்ணுவான்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் ஆச்சு வச்சுன்னா என்னையே கேட்குறீங்க. ஏம்மா நீங்களும் போராடுங்கம்மா போங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை கூட பாருங்களேன், எல்லாருக்கும் சொல்ல மாட்டார், எனக்கு மட்டும் சொல்லுவார். போம்மா நீ போய் தனியாக போ, நீ போ போய் தனியாக தொங்கு போ அப்படின்னு சொல்கிறாரு எனக்கு மட்டும்.